பிரம்ம லட்சணம் சத்தியம், ஞானம், அனந்தம், ஆனந்தம் என்று விவரிக்கப்படுகின்றது வேதங்களில். அதுவும் அந்த பரபிரம்மத்தினுடைய சொரூப, ரூப, குண, விபவ, ஐஸ்வர்யங்கள் இவற்றையெல்லாம் பின்னாளில் பகவத் ராமானுஜர் தான் அருளி செய்த கத்யத்ரயம் என்னும் நூலிலும், ஸ்ரீபாஷ்யம் பிரம்மசூத்திரங்களுக்கு அவருடைய வியாக்கியானமான ஸ்ரீபாஷ்யம் என்னும் நூலிலும், அதுபோல கண்ணன் அருளி செய்த பகவத்கீதைக்கு அவர் அருளிய விரிவுரையான பகவத்கீதா பாஷ்யத்திலும் நன்கு விரித்துரைக்கின்றார். யாதவ பிரகாஷர் சொன்ன அர்த்தம் அவ்வளவு பொருத்தமாக இல்லை என்று சொல்லக்கூடாது. அது சர்வாத்மனா எல்லா விதத்திலும் பொருந்தக்கூடியதாகவே இல்லை, நேர் விபரீதமான பொருளை அளிக்கக்கூடியதாகி விட்டது. இது இளையாழ்வாருக்கு மனதில் பெரும் வருத்தத்தை உண்டாக்கியது. ஆச்சாரியரை உடனேயே நாம் கடிந்து கொள்ள இயலுமா? கீழே பார்த்தோமே, குரும் ரகசி போதயேத். ஒருவேளை ஆச்சாரியர் தவறு செய்தால், குரு தவறு செய்தால், நாம் தனிமையான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் அவரிடத்தில் விண்ணப்பிக்க வேண்டுமே ஒழிந்து, நாம பிரத்யக்ஷத்தில் பல பேர் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவரை ஆக்ஷேபம் செய்யக்கூடாது. இந்த வரையறையை நன்கு உணர்ந்தவராக இருந்த ராமானுஜர் ஒரு சமயம் தனிமையில் தன் குருவினிடத்தில் சொன்னார், ஆச்சாரியரே, தாங்கள் எல்லாம் அறிந்தவர், தங்களுக்கு அடியேன் சொல்லி வைக்க வேண்டும் என்னும் நிர்பந்தம் இல்லை. அப்படி இருப்பினும் இதுபோன்று விபரீதமான பொருளை தாங்கள் சொல்லலாமாம்? எந்த விதத்தில் இது பொருந்தக்கூடியதாக இருக்கிறது என்று பணிவுடன் விண்ணப்பித்தார். ஆனால் யாதவ பிரகாஷர் உள்ளத்தில் பொறாமைத்தீ தாண்டவமாடிக்கொண்டிருந்தது. கள்ளம் கபடம் அறியாத இளையாழ்வார் இதனை அறியாமலேயே குருவினிடத்தில் விண்ணப்பித்தார். நீ எல்லாம் தெரிந்தவனா? நீ மகாமேதாவியா? என்னை விட நீ அனைத்தும் அறிந்து விட்டாயா? எனில் இன்று முதற்கொண்டு இந்த குருகுலத்திற்கு நீயே குருவாக இருக்கலாமே, எதற்காக என்னிடத்தில் பயில வர வேண்டும் என்றெல்லாம் யாதவ பிரகாஷர் சொன்னார். ஒரு நிமிடம் இளையாழ்வார் சொன்ன விஷயத்தின் பொருளை உணர்ந்திருந்து சற்றே அவர் யோசித்து பார்த்திருந்தாரேயானால் இந்த அளவிற்கு கோபப்பட வேண்டிய அவசியமே இருந்திருக்காது.
ஒரு பசுமாட்டிற்கு லட்சணம் சொல்லும் பொழுது எப்படி இவை அனைத்தும் பொருந்தாத விஷயங்கள் ஒன்றாகச் சேர்ந்து அதனை ஒரு லட்சணமாக சொல்லுகிறோமோ அதுபோன்று தான் பிரம்மத்திற்கும் லட்சணங்கள் பொருந்தாமல் இருக்கின்றன என்று சொல்லும் பொழுது யாதவ பிரகாஷர் சற்று நேரம் பிரம்ம தியானம் செய்திருந்தாரேயானால் அவர் செய்த தவறு அவருக்கு புரிந்திருக்கும். ஆனால் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் அவரிடத்தில் இல்லை. என்ன படித்து என்ன பிரயோஜனம்? பல பேருக்குத்தான் உபதேசம் செய்து என்ன பிரயோஜனம்? தற்பொழுது அவருடைய மனம் தன்னுடைய நிலையை இழந்தது. உபதேசோஹி மூர்க்கானாம் பிரகோபாயன சாந்தையே பயப்பானம் புஜங்கானாம் கேவலம் விஷவர்தனம் என்பது ஒரு வாக்கியம். முட்டாள்களுக்கு, மூர்க்கர்களுக்கு நாம் உபதேசம் செய்தோமேயானால் அந்த உபதேசம் அவர்களுக்கு மேன்மேலும் மேன்மேலும் கோபத்தை தூண்டுமே தவிர்த்து ஒரு பொழுதும் அவர்களை ஆறுதல் படுத்தாது. பயப்பானம் புஜங்கானாம் கேவலம் விஷவர்தனம். எப்படி பாம்புக்கு பால் வார்த்தால் அந்த பாம்பு விஷத்தைத்தான் கக்குமோ அதுபோன்று தான் மூர்க்கர்களுக்கு செய்யும் உபதேசம் பயனற்றதாய் போய்விடுகிறது. இப்படி ஒரு வாக்கியம் உண்டு, நீதி நூல் வல்லுநர்கள் கூறுவது உண்டு. அதுபோன்று தான் யாதவ பிரகாஷருடைய மனோநிலை இங்கே இளையாழ்வார் மீது பொறாமை தீயை கிளர்ந்தழச் செய்தது. இது போன்று பல சந்தர்ப்பங்கள் வேத வாக்கியங்களுக்கு யாதவர் பொருள் கூறும் பொழுது விபரீதமான பொருளை சொல்ல ஒவ்வொரு சமயம் இளையாழ்வார் பணிவுடன் அவரிடத்தில் தெரிவித்தார். குரு ஒப்புக்கொள்வதாகவே இல்லை. அதன் பின்னர் வேறொரு சமயம் அந்த தேசத்து அரசனுக்கு ஒரு அழகான பெண் இருந்தாள். அரசகுமாரி என்றால் அவள் அழகிற்கு கேட்கவா வேண்டும்? ரூபத்திலும் குணத்திலும் சீலத்திலும் எல்லா விதத்திலும் சிறந்தவளாக அந்த பெண்ணரசை திகழ்ந்தாள். அவளுக்கு தகுந்த வரனை பார்த்து தான் கல்யாணம் செய்து வைக்க வேண்டும் என்பதாக அரசன் நினைத்தான். ஆனால் எல்லாம் நம்முடைய நினைப்பின்படியாகவா நடந்து விடுகிறது? திடீர் என்று ஏதோ ஒரு சக்தி, துஷ்சக்தி, ஒரு பிசாசு போன்றதொரு சக்தி அந்த பெண்ணை பீடித்தது. எத்தனை மந்திர தந்திர பிரயோகங்கள் செய்தால் கூட அவை போகவில்லை. அந்த பெண்ணோ படு பயங்கரமான தலைவிரி கோலத்துடன் அரண்மனையை ஹரகலச் செய்து கொண்டிருக்கிறார். யாதவ பிரகாஷர் மந்திர தந்திர வித்தைகளில் கை தேர்ந்தவர் என்பது அரசனுக்கு தெரியும். ஆகையால் அரசன் யாதவ பிரகாஷரை அழைத்து, உம்முடைய மந்திர தந்திர வித்தைகளினாலே என் பெண்ணுக்கு பிடித்திருக்கக்கூடிய அந்த பிசாசை விரட்ட வேண்டும், அதனை நீர் ஓட்டிவிட வேண்டும் என்றவுடன் யாதவ பிரகாஷர் அரண்மனைக்கு வந்து அந்த பெண்ணுக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு பலவிதமான மந்திரங்களை எல்லாம் சொல்ல ஆரம்பித்தார்.
அவளுக்கு பிடித்திருக்கக்கூடியதான அந்த பேயை ஓட்டுவதற்கு எத்தனையோ விதமாக முயற்சித்தார், ஒன்றும் கைகூடவில்லை. அந்த பெண்ணோ தான் உடுத்தி இருக்கக்கூடிய துணியை கூட தான் உடுத்திக் கொள்ள வேண்டும் என்னும் நினைவு அற்றவளாக பிடிக்கப்பட்ட பேயின் ஆதிக்கத்தினாலே, அந்த பிரம்மரக்ஷஸ் என்பார்கள், அந்த பிரம்மரக்ஷஸுடைய ஆதிக்கத்தினாலே பயங்கரமானதொரு ஆட்டத்தை ஆடினாள். யாதவ பிரகாசராலேயும் அதை அடக்க முடியவில்லை, தாங்க முடியவில்லை. பல மாயா மந்திரங்களை எல்லாம் பிரயோகித்து பார்த்தார், ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் போய்விட்டது. இறுதியில் யாதவ பிரகாஷர் அந்த பிரம்மரக்ஷஸை பார்த்து கேட்டார், நான் எத்தனையோ மந்திரங்களை பிரயோகித்தும் உன்னால் உந்த பெண்ணின் தேகத்தை விட்டு வெளியேறவில்லையே, நீ என்ன செய்தால் நீ இந்த தேகத்தை விட்டு வெளியேறுவாய், உன்னை எப்படித்தான் நான் ஓட்டுவது என்று கேட்க, அதற்கு அந்த பிரம்மரக்ஷஸ், அந்த பிசாசு பதில் சொன்னது, யாதவ பிரகாஷா, உன்னுடைய மந்திர தந்திரங்கள் என்னை கட்டுப்படுத்தாது. ஏன் தெரியுமா? நான் உன் பிறப்பையும் அறிவேன், என் பிறப்பையும் அறிவேன். உன்னுடைய பிறப்பு இதற்கு முன்பாக எப்படி இருந்தது என்பது எனக்கு தெரியும். அதே போன்று என்ன செய்தால் இந்த தேகத்தை விட்டு நான் வெளியேறுவேன், எனக்கு நற்கதி கிடைக்கும் என்பதையும் நான் அறிவேன். ஆனால் அதை நீ செய்ய மாட்டாய் என்பது எனக்கு தெரியும். கம்பீரமான ஒரு ஆண் குரலில் அந்த பெண் பேசினாள். அவள் உள்ளே இருந்ததான பிரம்மரக்ஷஸ் அப்படி ஒரு இயக்கத்தை அவளுக்கு அளித்தது. யாதவ பிரகாஷருக்கோ ஆச்சரியம், என்ன, என்னுடைய பூர்வ ஜென்ம சரித்திரம் உனக்கு தெரியுமா? நான் யார் உன்னால் சொல்ல முடியுமா? என் பெருமை என்ன தெரியுமா? அதற்கு அந்த பிரம்மரக்ஷஸ் கூறியது, யாதவ பிரகாஷரே, நீர் பூர்வ ஜென்மத்தில் இது போன்று அந்தணர் குலத்தில் நல்ல வேதங்களை அத்தியனம் செய்யக்கூடிய நற்குலத்தில் பிறக்கவில்லை, பெரும் பாப ஜென்மாவை செய்தீர். அந்த பாப பிறவியிலிருந்து உமக்கு இப்பொழுது விமோச்சனம் உண்டாகியிருக்கிறது. அதுபோன்று தான் எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பாப பிறவியிலிருந்து எனக்கு விமோச்சனம் உண்டாக போகின்றது என்றது. யாதவர் ஆச்சரியப்பட்டார். ஹே பிரம்மரக்ஷசே, என் பிறப்பு என்ன? அப்படி என்ன பாபச் செயலை புரிந்து நான் பிறந்து விட்டேன் என்று கேட்க, ஐயா யாதவ பிரகாஷரே, போன பிறவியில் நீர் மதுராந்தகம் என்னும் க்ஷேத்திரத்தில் அங்கே எம்பெருமான் கருணாகர பெருமாளாகவும் கோதண்டராமனும் சேவை சாதிக்கின்றார்களே, கிளியாறு என்னும் சுகநதியின் கரையில் அமைந்திருக்கக்கூடிய அந்த மதுராந்தக திருநகரம். இந்த மதுராந்தக திருநகரத்திற்கு ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தில் மிகச்சிறந்த ஒரு திருநாமம் உண்டு. நாம் உலகத்தில் எங்குமே சேவிக்க முடியாத ராமானுஜருடைய திருவுருவத்தை இந்த க்ஷேத்திரத்தில் சேவிக்கப் போகின்றோம். நம்முடைய ராமானுஜ வைபவத்தில், ராமானுஜ விஜய யாத்திரையில் அந்த மதுராந்தக திருப்பதிக்கு செல்லும் பொழுது அதனுடைய திருநாமத்தை அனுபவிக்கலாம். இப்பொழுது யாதவ பிரகாஷருடைய பூர்வ ஜென்மத்தை குறித்து தானே பேசிக் கொண்டிருக்கிறோம். ஹே யாதவ பிரகாஷா, நீ முற்பிறவியில் சுகநதியின் கரையில் அமைந்திருக்கக்கூடிய கருணாகர பெருமான் சன்னிதானத்தில், அது விபண்டக மகரிஷியினுடைய தபோவனம், விபண்டக மகரிஷி தவம் செய்து சித்தி பெற்ற க்ஷேத்திர விசேஷம். அதன் கரையில் அங்கே இருக்கக்கூடிய ஏரியில் ஒரு புதரில் உடும்பாக பிறந்திருந்தாய். உடும்பு என்பது ஒரு வகை பிராணி என்றோ, அப்படி ஒரு உடும்பாக நீ பிறந்திருந்தாய் என்கிறார். ஏனென்றால் பெரும் பாவத்தை செய்திருந்தால்தான் சில பிறவிகள் நமக்கு வாய்க்குமா. நாம் என்னமோ பெரும் புண்ணியம் செய்தவர்களாக நம்மை நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மனித பிறவியிலேயே நமக்கு எத்தனையோ விதமான பாபங்களுக்கு உண்டான பரிகாரங்களை செய்து வருகிறோம், அனுபவங்களையும் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். அதில் சில பாபங்கள் பெரும் பிறவியை, அந்த பிறவி மகிழ்ச்சியான பிறவி இல்லை, பாபத்தினுடைய பிறவியாகத்தான் நமக்கு உண்டாகின்றன. உதாரணமாக ஓநாயாக பிறப்பது, சென்னாயாக பிறப்பது, உடும்பாக பிறப்பது, ஓணானாக பிறப்பது முதலானவைகள் பாபத்தில் பெரும் பாவங்கள். வௌவாலாக பிறப்பது முதலானவைகள் பாபத்தில் பெரும் பாபம். பரிகாரம் செய்ய முடியாத பாபத்தை செய்தவர்கள்தான் இப்படி ஒரு பிறப்பில் பிறப்பார்கள். எவர்கள் சாஸ்திரத்தை நம்புகிறார்களோ அவர்களுக்காக சொல்லப்படக்கூடிய விஷயம் இது. அந்த வகையில் மதுராந்தகம் ஏரியில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு செடியின் புதரில் நீ உடும்பாக பிறந்திருந்தாய். ஆனால் நீ செய்த ஒரு சிறிய நற்காரியம், அந்த பிறவியில் என்ன நல்ல காரியம் செய்துவிட முடியும்? நல்ல காரியம் செய்ய வேண்டிய பிறவியை பெற்றிருந்தால் கூட நாம் மனசறிந்து எவருக்கும் நற்காரியத்தையோ நல்ல எண்ணங்களையோ ஏற்படுத்திக் கொள்வது இல்லை, செய்வதும் இல்லை. உடும்பாக பிறந்த ஒரு பிறவியில் யாதவ பிரகாஷர் என்ன நற்காரியத்தை செய்திருக்க முடியும்? நீ செய்த ஒரு நற்காரியத்தினாலே உனக்கு தற்பொழுது நல்லதொரு பிறவி சித்தித்திருக்கிறது.
இது ஒரு உயர்ந்த பிறவி. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்பதாக நம்முடைய தமிழறிஞர்கள் இந்த மானிட ஜென்மத்தின் பெருமையை காண்பிக்கிறார்கள். ஆழ்வார்களும் எத்தனையோ பிறவிகள் பெற்று கடைசியில் இப்பொழுது எம்பெருமானை அறியும் நல்ல பிறவியை பெற்றிருக்கிறோமே, இத்தனை அடியரானார்க்கு இறங்கும் நம் அரங்கனாய பித்தனை பெற்றுமன்றோ பிறவியுள் பிணங்குமாறே என்று கேட்கிறார்கள். நீ உடும்பு ஜென்மாவில் உடும்பு பிறப்பில் செய்த ஏதோ ஒரு நல்ல காரியம், அந்த நல்ல காரியத்தின் பயன் தற்பொழுது நல்லதொரு பிறவியை பெற்றிருக்கிறாய். ஆனால் உனக்கு அது குறித்த அறிவு இல்லை அல்லவா? இந்த மானுட ஜென்மாவை எப்படி பயனுடைத்தாக்கிக் கொள்வது என்பதை அறியாமல் இருக்கிறாயே, இதை பார்க்கும் பொழுது தான் எனக்கு சிரிப்பு உண்டாகிறது என்று சொன்னது அந்த பிரம்மரக்ஷஸ். யாதவ பிரகாஷர் முற்பிறவியில் செய்த நல்ல காரியம் என்ன? அத்தகையதொரு நல்ல செயல் அவருக்கு இத்தகையதொரு உயர்ந்த பிறவியை எப்படி அளித்தது? அதன் பிரபாவம் என்ன என்பதை தொடர்ந்து பார்க்கலாம்.